என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. பார்க்க போயிருந்தோம். அங்கே போனால் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள அப்படியே சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு பொறுமையாக கேட்டோம், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஹஸ்பண்டை அவர் அப்படியே சொன்னார் பாருங்க, இந்த பொம்பளைங்களோட அப்படின்னாரு. நான் அப்படியே பயந்தே போயிட்டேன். அப்புறமா சொன்னாங்க, இவங்க வந்து இந்த பரிகாரம், பூஜை, மாந்திரிகம் அது இதுன்னு தண்ணியாட்டு செலவு பண்றாமா, அதுக்கப்புறம் விரதம், பூக்குழி இறங்குறது, தீச்சட்டி எடுக்கிற அது இதுன்னு சொல்லி இப்போ ஹெல்த்தே ஸ்பாயில் பண்ணியாச்சு, பெட்லயே அட்மிட் பண்ணியாச்சு. என்ன சாமி சாமி சாமின்னு சொல்லிட்டு இருக்கா, கொஞ்சம் பார்த்து அட்வைஸ் பண்ணிட்டு போமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கடவுள் நம்பிக்கை நம்ம எல்லாத்துக்குள்ள இருக்கு. அந்த அட்லீஸ்ட் நமக்கு அந்த பயம், அந்த பிலீஃப் சிஸ்டம் நமக்கு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா சாமிக்காக பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம நமக்காக தான் பண்ணிக்கிறோம். இப்ப சாம்பிராணி போடுறது, ஊதுபத்தி வைக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியில பண்ணிட்டு ஏரை பியூரிஃபை பண்ணி நமக்கான பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல கொடுக்குது. தீபாராதனை பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆத்மாக்கான எனர்ஜியை பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இன்னொன்று பூவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழகா சிரிச்ச முகமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல நல்ல எலகன்ஸ் ஃப்ராக்ரன்ஸோட செம்மையா இருக்கும் சாமிக்கு வைக்கும்போது. இந்த லேடிஸ் எல்லாம் வந்து கட்டி பூ கொடுக்கும்போது சொல்லுவாங்க, அப்படியே அவ்வளோ ஒரு மன முறையை கொடுப்பாங்க, இதை சாமிக்கு போடுங்க, அதை சாமிக்கு போடுங்க. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை, சாமி நான் அதை செய்ய போறேன், என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமே அந்த யூனிக்கான ரீசன் கண்டிப்பா பின்னாடி இருக்கு. இப்போ கோயில் மணி அடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒலி நமக்கு என்னைக்கா டிஸ்டர்பா ஃபீல் பண்ணிருக்கோங்களா? கிடையாது. அதோட அந்த ஒலியை நம்ம கேட்கும் போது நம்ம ஆத்மார்த்தமா ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு பிலீஃப் சிஸ்டம் கூட நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாம் எல்லா விஷயங்களும் நம்ம நமக்காக பண்ணிக்கிறதா. இப்போ சாமி கும்பிடுறது equal to law of attraction and manifestation சொல்லுவாங்க. டீப்பா நம்ம போனோம் அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே வந்து நம்ம டுவார்ட்ஸ் கோலை நோக்கி தான் நம்ம ஒர்க் பண்றது. டைம் ஸ்பெசிஃபிக் கோல்ஸை குட்டி குட்டியா பிரிச்சு வச்சுட்டு இதை அச்சீவ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பாயிண்ட் மாதிரி வச்சு ஒர்க் பண்றதான். ஸோ இதுல பெருசா ஒன்றும் இல்லை. கடவுள் நம்பிக்கை கண்டிப்பா நமக்கு இருக்கணும், அந்த பயம் இருக்கணும். பட் ஒர்க்கும் நம்பிக்கையும் முயற்சியும் நம்மளோட தான் இருக்கும். ஓகேங்க, thank you.